நண்பர்களே, இந்த தருணத்தில் உங்கள் திரையில் இந்த காணொளி தோன்றியிருக்கிறது என்றால், அது வெறும் தற்செயல் என்று கடந்து போய்விடாதீர்கள். இது மேலிருந்து உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு தெய்வீக அறிகுறி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வின் அடுத்த 24 மணி நேரத்தில் உங்களால் தடுத்து நிறுத்த முடியாத ஒரு மகா அதிசயம் நிகழப்போகிறது. நீங்கள் அதை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த மாற்றம் நிகழ்ந்தே தீரும். ஏனென்றால் பல மாதங்களாக உங்களுக்குள் உறங்கிக் கிடந்த அந்த அபூர்வ சக்தி இப்போது தட்டி எழுப்பப்பட்டுச் செயல்படத் தொடங்கியுள்ளது. உங்கள் ஆன்மா நீண்ட நெடுங்காலமாக எதற்காக காத்திருந்ததோ, அந்த தருணம் இப்போது கனிந்துவிட்டது. இன்று இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்கள் வாழ்க்கையின் திசையை முற்றிலுமாக மாற்றியமைக்கப் போகிறது. எனவே இந்த காணொளியை இறுதிவரை மிகக் கவனமாகக் கேளுங்கள். நீங்கள் இப்போது கேட்கப்போகும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்குள் நீண்ட காலமாக அடக்கி வைக்கப்பட்டிருந்த ஏதோ ஒன்றை விழித்தெழச் செய்யும். பிரபஞ்சம் உங்களுக்காக மிகவும் ரகசியமாகவும் அமைதியாகவும் ஒரு திட்டத்தை வடிவமைத்துள்ளது என்பதை நீங்கள் விரைவில் உணரப்போகிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை, யாராலும் தடுத்து நிறுத்த முடியாத ஒரு தெய்வீகத் தருணம். சொல்லப்போனால், இது உங்கள் ஆன்மாவின் மறுபிறப்பு தருணம். ஆம், அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு பெரிய மாற்றம். ஒரு அடையாளம், உங்கள் வாழ்வின் போக்கையே மாற்றும் ஒரு உன்னதமான நிகழ்வு அரங்கேறப் போகிறது. ஆழமான உள்ளுணர்வுடன் நீங்கள் ஏதோ ஒன்றை உணர்வது இது முதல் முறை அல்ல. மிகப்பெரிய ஒன்று உங்கள் வாழ்வில் நடக்கப்போகிறது என்பதை இதற்கு முன்பே பலமுறை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் இந்த முறை நீங்கள் உணரும் அந்த அதிர்வு வெறும் கற்பனை அல்ல, அது உங்கள் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து வரும் ஓர் எச்சரிக்கை. இது வெறும் லௌகீக வாழ்க்கையின் உந்துதல் அல்ல, மாறாக உங்கள் உயரிய வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு வரும் ஒரு மேலான அழைப்பு. இப்போது ஒரு புதிய பாதை உங்களுக்காக விசாலமாக திறக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் மங்கலாகத் தெரிந்த அந்த பாதை, இன்று பிரபஞ்ச ஆற்றலினால் உங்களுக்கு சாதகமாக தெளிவாகத் தெரிகிறது. ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களை முன்னோக்கித் தள்ளுவதையும் ஈர்ப்பதையும் உங்களால் உணர முடியும். பயமோ அல்லது அமைதியின்மையோ கொள்ளாதீர்கள், இது உங்களை சரியான பாதையில் சீரமைக்கும் ஒரு செயல்முறை. எதை அடைய முடியாது என்று நீங்கள் பயந்தீர்களோ, அதை நோக்கி உங்கள் ஆன்மா இப்போது அடியெடுத்து வைக்கிறது. இனி இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. பிரபஞ்சம் இந்த முறை உங்கள் பெயரையே தேர்ந்தெடுத்துள்ளது. எனவே அது உங்களை தேடி மட்டுமே வரும். கடந்த சில நாட்களாக உங்களுக்குள் நிலவிய அந்த விசித்திரமான அமைதியும், மெல்லிய பதற்றமும் வரப்போகும் பெரும் மாற்றத்திற்கான தயாரிப்புகளே தவிர வேறில்லை. அந்த தெய்வீகத் தருணம் அடுத்த 24 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய வண்ணங்களைச் சேர்க்கப் போகிறது.
பிரபஞ்சம் ஒருபோதும் காரணமின்றி வாக்குறுதிகளை தராது. இன்று உங்களுக்காக அதன் சக்தியை மிகத் தீவிரப்படுத்தியுள்ளது. ஒரு கண்ணுக்குத் தெரியாத தெய்வீகப் புலம் இப்போது உங்களைச் சூழ்ந்து செயல்படத் தொடங்கிவிட்டது. எதிர்பாராத நல்வாய்ப்புகள் திடீரென்று உங்கள் முன் தோன்றும் நேரம் இது. ஒரு சின்னஞ்சிறு வார்த்தை, ஒரு தொலைபேசி அழைப்பு அல்லது ஒரு தற்செயலான சந்திப்பு உங்கள் முழு வாழ்க்கையையும் தலைகீழாக மாற்றும். அதனால்தான் சரியாக இந்த நேரத்தில் இந்தச் செய்தியை பெறுகிறீர்கள். அடுத்த 24 மணி நேரம் உங்கள் வாழ்வின் உச்சகட்ட சீரமைப்பின் காலம். வரும் நாட்களில் நீங்கள் மூன்று முக்கியமான விஷயங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். முதலாவதாக, உங்களால் புறக்கணிக்கவே முடியாத ஒரு மிகத் தெளிவான சமிக்ஞையை நீங்கள் பெறுவீர்கள். இரண்டாவதாக, உங்கள் மனதின் ஆழமான ஆசை ஒன்று காந்தம் போல உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவதைக் காண்பீர்கள். அது உங்களை வந்தடையப் போகிறது என்பதை உங்கள் உள்ளுணர்வு முன்கூட்டியே சொல்லும். மூன்றாவதாக, உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் ஒரு மகத்தான வாய்ப்பு உங்கள் கதவை தட்டும். அந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு, உங்கள் பழைய வாழ்க்கைக்குத் திரும்பிப் போகவே முடியாது. இது உங்கள் ஆற்றல் முழுமையாக மாறும் தருணம், இதை தவிர்க்கவே முடியாது. ஏனென்றால் உங்கள் பெயர் மேலெழுந்தவாரியாக விதியால் எழுதப்பட்டுவிட்டது. பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுத்துவிட்டால், அதை யாராலும் தடுத்துவிட முடியாது. இப்போது உங்கள் தடைகள் யாவும் தகர்க்கப்பட்டு, உங்கள் பாதைகள் ஒன்றிணைகின்றன. உங்கள் ஆற்றல் துரிதப்படுத்தப்பட்டு, அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறுவதை மெதுவாக ஆனால் உறுதியாக நீங்கள் உணருவீர்கள். இது வெறும் தற்செயல் அல்ல, இது பிரபஞ்சத்தின் சீரமைப்பு செய்தி. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டதை எவராலும் பறிக்க முடியாது. அடுத்த 24 மணி நேரத்தில் உங்கள் சிந்தனையை, ஆற்றலை, ஏன் உங்கள் முழு விதியையுமே மாற்றக்கூடிய ஒரு மகா சக்தியை பெறுவீர்கள். இந்த மாற்றம் மிக ஆழமாகவும் திடீரெனவும் நிகழும். ஆனால் இது பயமுறுத்துவதாக இருக்காது. இது ஒளியை நோக்கிய பயணமாக இருக்கும். நீங்கள் வெறும் மனித பிறவி மட்டுமல்ல, ஒரு விரிவடையும் தெய்வீகச் செயல்முறை. வரவிருக்கும் காலம் உங்கள் வாழ்வின் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றப் போகிறது. எனவே திறந்த மனதோடும் இதயத்தோடும் தயாராக இருங்கள். அடுத்த 24 மணி நேரம் உங்களுக்காகவே எழுதப்பட்டுள்ளது. உங்கள் வெற்றி, உங்கள் எதிர்காலம் என நீங்கள் எதை உறுதியாக நம்புகிறீர்களோ, அது இப்போது நடந்தே தீரும். ஒரு மிக ஆழமான, தெய்வீக ஆற்றல் இப்போது உங்களைச் சுற்றிச் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை உங்களால் கண்களால் பார்க்க முடியாவிட்டாலும், ஆத்மார்த்தமாக உணர முடியும். பிரபஞ்சம் ஒரு ஆன்மாவை விழித்தெழச் செய்யும்போது, முதலில் அந்த ஆன்மாவைச் சுற்றியுள்ள உலகின் ஆற்றல் மாறத் தொடங்கும். உங்கள் உலகமும் இப்போதுதான் மாறத் தொடங்கியிருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் நிகழப்போவதை உங்களால் கற்பனை கூட செய்ய முடியாது. அது உங்கள் விதியில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அதனால்தான் இந்த வார்த்தைகளை நீங்கள் இப்போது கேட்கிறீர்கள். உங்கள் ஆன்மா வழக்கத்திற்கு மாறாகச் சுறுசுறுப்பாகவும் விழிப்புணர்வோடும் இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். உங்கள் வாழ்வில் வரப்போகும் அந்த மாற்றம் உங்கள் கைகளால் நடப்பதல்ல, உங்கள் ஆற்றல் புலத்தால் ஈர்க்கப்படுவது.
சில நேரங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் மிக அமைதியாகத்தான் தொடங்கும். கார் இருளுக்குப் பிறகு விடியல் வருவது போல, உங்கள் உலகம் ஏற்கனவே மாறத் தொடங்கிவிட்டது. நீங்கள் இப்போது அந்த மாற்றத்தின் விளிம்பில் நிற்கிறீர்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த லேசான அதிர்வும் உற்சாகமும் உங்கள் உள் அமைப்பு ஏதோ ஒரு பெரிய செயலுக்கு தயாராகி வருவதன் அறிகுறியே. சில விஷயங்கள் இப்போது உங்களுக்கு தேவையை விடத் தெளிவாகவும் அர்த்தமுள்ளதாகவும் தெரியத் தொடங்கும். ஏதோ ஒன்று நடக்கப்போகிறது என்ற உணர்வுதான் அந்த பிரபஞ்ச ஆற்றல். ஒரு பெரிய வாழ்வாதார திறப்பு நிகழவிருக்கும்போது மட்டுமே பிரபஞ்சம் இப்படிப்பட்ட சமிக்ஞைகளை வழங்கும். அடுத்த 24 மணி நேரத்தில் நீங்கள் இதுவரையில் அனுபவிக்காத ஒரு மகத்தான அனுபவத்தை பெறப்போகிறீர்கள். ஒரு சந்திப்போ அல்லது ஒரு உரையாடலோ உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஒரு சிறிய ஆரம்பம் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடலாம். உங்கள் விதியின் கதவை திறக்கும் ஒரு சின்னஞ்சிறு அழைப்போ அல்லது மின்னஞ்சலோ உங்களை தேடி வரப்போகிறது. அது உங்களை கண்டுபிடித்து, உங்கள் வாழ்க்கை இனி எப்போதும் போல் இருக்காது என்பதை தெளிவுபடுத்தும். உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் வேகம் எடுத்துள்ளது. பிரபஞ்சம் பல புதிய பாதைகளை திறந்து வைத்துள்ளது. உங்களின் தைரியமும் விழிப்புணர்வும் இப்போது விழித்தெழுந்துவிட்டன. ஒருவருக்குள் நம்பிக்கை பிறக்கும்போது அவரது விதியும் செயல்படத் தொடங்குகிறது. இன்று உங்கள் ஆற்றல் பழைய எல்லைகளை உடைத்து புதிய சாத்தியங்களுக்குள் நுழைகிறது. நீ நகரத் தொடங்கு, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் தருணம் இது. உங்கள் ஆன்மாவும் விதியும் இப்போது முழுமையாக தயாராகிவிட்டன. அடுத்த 24 மணி நேரத்தில் நீங்கள் பெறப்போகும் முதல் சமிக்ஞை மிக நுட்பமானதாகவும் அதே சமயம் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். எதிர்பாராத உதவிகள், புதிய வாய்ப்புகள் அல்லது நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இன்று முடிவுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்க்கும் இடத்திலேயே அந்த பதில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஆன்மா ஏற்கனவே தயாராக இருப்பதால் அதை உங்களால் உடனே அடையாளம் காண முடியும். இது உங்களுக்கான தேர்வு, இதை எக்காரணம் கொண்டும் புறக்கணிக்காதீர்கள். இதுவரை உங்கள் வாழ்வில் மூடப்பட்டிருந்த கதவுகளுக்கும். தோல்வி அடைந்த முயற்சிகளுக்கும் ஒரே ஒரு காரணம்தான் இருந்தது, அப்போது நீங்கள் தயாராக இல்லை. பிரபஞ்சம் எதையும் பறிப்பதில்லை, சரியான நேரத்தில் தகுதியானவர்களுக்கு அனைத்தையும் தருகிறது. இப்போது நீங்கள் முழுமையாக தயாராகிவிட்டீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. உங்கள் கடின உழைப்பு, தூக்கமில்லாத இரவுகள் மற்றும் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கான பலன் இப்போது மிக அருகில் வந்துவிட்டது. வேலை, தேர்வு அல்லது ஒரு புதிய தொடக்கம் என எதுவாக இருந்தாலும் உங்கள் வெற்றி இப்போது உறுதியானது. நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களும் தனிமையும் உங்களை ஒரு சிறந்த மனிதராகப் பக்குவப்படுத்தியுள்ளன. உங்கள் விதியானது இப்போது செயல்படும் முறைக்கு மாறிவிட்டது. பிரபஞ்சம் உங்களுக்காக பின்னணியில் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் இப்போது உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நீங்கள் உடைந்தபோதும் கைவிடாமல் முன்னேறியதை பிரபஞ்சம் கவனித்துக் கொண்டுதான் இருந்தது.
காயமடைந்தாலும் தளராமல் நிற்பவர்களையே பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கும். அந்த வரிசையில் இப்போது நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே அச்சத்தை விட்டுவிடுங்கள், இது தவிர்க்க முடியாத ஒரு மாற்றம். அதிகாரமும் விதியும் உங்கள் பெயரோடு இப்போது அதிரத் தொடங்கிவிட்டன. இப்போது நீங்கள் மனரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு நீடித்த வெற்றியைப் பெறும் நிலையை அடைந்துவிட்டீர்கள். நீங்கள் விரும்புவது உங்களை தேடி வருகிறது. உங்கள் பெயரும் ஆற்றலும் இப்போது மக்களின் கவனத்தை ஈர்க்கத் தொடங்கும். பிரபஞ்சம் யாருடைய உரிமையையும் தடுத்து நிறுத்துவதில்லை. இப்போது உங்கள் நேரம் வந்துவிட்டது. இந்த தருணத்தில் பின்வாங்காதீர்கள், எதிர்மறையாகச் சிந்திக்காதீர்கள். உங்கள் இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது, உங்கள் வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இப்போது தேவையானது உங்கள் முழுமையான நம்பிக்கை மட்டுமே. பிரபஞ்சம் யாருடைய நேரத்தையும் வீணாக்குவதில்லை. உங்களுக்காக எழுதப்பட்ட செய்தி என்பதால் தான் இது உங்கள் திரையில் தோன்றியுள்ளது. உங்களை தடுக்க எவருக்கும் சக்தியில்லை. உங்கள் முதுகுக்குப் பின்னால் எத்தனை கதவுகள் திறக்கப்படுகின்றன என்பதை உங்களால் கற்பனை கூட செய்ய முடியாது. உங்களுக்கு பாதகமாக இருந்தவர்கள் இப்போது தானாகவே பின்வாங்குவார்கள். உங்கள் உழைப்பு, கண்ணீர் என அனைத்தையும் கண்காணித்து வந்த பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு பெரும் வெகுமதியை அளிக்கப் போகிறது. இது ஒரு போர் வீரனுக்கான சமிக்ஞை. உங்களுக்குள் இருந்த அந்த ஆற்றலின் விதை இப்போது விஸ்வரூபம் எடுக்கிறது. இன்றிலிருந்து உங்கள் பயணம் நிராகரிப்பின் பயணமாக இருக்காது, அது சாதனையின் பயணமாக மாறும். நீங்கள் உணரும் இந்த அமைதி காரணமின்றி வரவில்லை, அது பிரபஞ்சம் உங்களுடன் இணைந்திருப்பதற்கான அடையாளம். நீங்கள் நினைப்பது இப்போது நிஜமாகத் தொடங்குகிறது. வெற்றி சில நேரங்களில் ஆரவாரமின்றி மிகவும் அமைதியாக உங்கள் வாழ்க்கைக்குள் நுழையும். நீங்கள் திரும்பிப் பார்க்கும்போது உங்கள் விதி மாறியிருப்பதை உணர்வீர்கள். ஒருமுறை நீங்கள் தட்டியும் திறக்காத கதவுகள் இப்போது உங்களுக்காக தானாகவே திறக்கும். உங்களை புறக்கணித்தவர்கள் உங்களை தேடி வருவார்கள். பயப்படாமலும் உங்கள் மதிப்பை மறக்காமலும் இருங்கள். உங்கள் உழைப்பு மற்றும் விதியின் விழிப்புணர்வால் தான் இதை பெறுகிறீர்கள். இனி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் இலக்கை நோக்கியே இருக்கும். ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் இப்போது பதில் கிடைக்கும். பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு ஆம் என்று சொல்லிவிட்டது. நீங்கள் போதுமான அளவு காத்திருந்துவிட்டீர்கள், இப்போது அதற்கான பலனை பெறும் நேரம். நீங்கள் சோர்ந்து போன போதெல்லாம் இந்த தருணத்திற்காகத்தான் பிரபஞ்சம் உங்களை தயார்படுத்தியது. உங்கள் இலக்கு இப்போது உங்களை வந்தடையும். தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது ஒரு சரியான திசை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தோல்விக்கு இனி இடமில்லை, உங்கள் பெயர் வெற்றியாளர்களின் வரிசையில் எழுதப்பட்டுவிட்டது. உங்களை வீழ்த்த எவராலும் முடியாது. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் அற்புதங்கள் மிக விரைவாக நிகழும். நீங்கள் ஒரு பெரும் திருப்புமுனையில் இருக்கிறீர்கள். உங்களை தடுத்த காலம் முடிந்து. உங்களைச் செலுத்தும் காலம் தொடங்கிவிட்டது. உங்கள் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள், உங்கள் வெற்றி தவிர்க்க முடியாதது. இங்கிருந்து உங்கள் வாழ்வின் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது.
இன்று நீங்கள் ஒரு புது மனிதராக உங்களை உணர்வீர்கள். பயத்துடன் அல்லாமல் ஆத்ம சக்தியுடன் முடிவுகளை எடுப்பீர்கள். தற்செயல்கள் இல்லாத ஒரு மேலான பாதையில் நீங்கள் கால் பதித்துவிட்டீர்கள். நீங்கள் கேட்பது உங்கள் மனக்குரல் அல்ல, அது உங்கள் விதியின் குரல். ஒரு மேலான பணிக்காகவே நீங்கள் இந்த பூமிக்கு வந்திருக்கிறீர்கள், அது இப்போது நிறைவேற்றப்பட உள்ளது. உங்களுக்குள் இருக்கும் அந்த தீப்பொறி இப்போது பெரும் நெருப்பாக மாறும். மற்றவர்களால் புரிந்துகொள்ள முடியாததை நீங்கள் உணர்வது ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தைச் செய்யத்தான். உங்கள் கற்பனைகள் யாவும் இப்போது யதார்த்தமாக மாறப்போகின்றன. உங்கள் ஒளியை இனி மறைக்காதீர்கள். உங்கள் அடிகளை நிறுத்தாதீர்கள். இது நீங்கள் பிறந்ததற்கான அந்த உன்னத தருணம். உங்கள் ஆன்மா பல நூற்றாண்டுகளாக இந்த கணத்திற்காகத்தான் காத்திருந்தது. நீங்கள் வெறுமனே வாழவில்லை, இந்த ஒரு நொடிக்காகத் தான் இவ்வளவு காலம் தயாராகிக் கொண்டிருந்தீர்கள். அந்த பெரிய நிகழ்வை பிரபஞ்சம் இப்போது உறுதிப்படுத்துகிறது. இனி உங்கள் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சந்திப்பும் உங்கள் ஆன்மாவின் திட்டத்துடன் இணைக்கப்படும். உங்கள் உள்ளுணர்வு முன்பை விட தெளிவாக பேசும். உங்களைச் சுற்றி ஒரு காந்த சக்தி உருவாகி, மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். நீங்கள் இப்போது ஒரு விழித்தெழுந்த ஆன்மா, பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. இதுவரை சாத்தியமற்றது என்று நினைத்த அனைத்தும் இப்போது சாத்தியமாகும். அழகான திசையை நோக்கிய பயணத்தில் நீங்கள் இணையப்போகும் மக்களைச் சந்திப்பீர்கள். இந்த தெய்வீகச் செய்தி உங்களை வந்தடைந்திருந்தால், உங்கள் நன்றியினைத் தெரிவிக்கும் விதமாக இந்த பதிவை லைக் செய்யுங்கள். இந்த நேர்மறை ஆற்றலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஷேர் செய்யுங்கள். இது போன்ற ஆன்மீக வழிகாட்டுதல்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு. கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் thank you universe என்று பதிவிடுங்கள். உங்கள் நம்பிக்கை உண்மையானால், உங்கள் தேர்வினை பிரபஞ்சம் இன்று உறுதிப்படுத்தும்.